எக்ஸாம் ஹாலில் கடவுள் மாத்திரம் தான் நம்ம கூட இருக்க முடியும். ஆமென். வேற யாரையும் கூட்டு போக முடியாது, வேற யாரையும் கூட்டு போக முடியாது. இவர் சொல்றாரு, சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர். தப்பு வைக்கிறது யாருன்னா கர்த்தர் தான். கர்த்தரை நீங்க கூட்டு போகலாம். எக்ஸாம் ஹாலில் கூட்டு போய் உட்கார்ந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு தேவையான காரியங்களை போதிப்பார். நிறைய பேர் எக்ஸாம் ஹாலில் உட்கார்ந்தோடனே கொஸ்டினை பார்த்தோன்னே பயமா இருக்கும். சில பேர் நான் இந்த மொ- மொத பரீட்சை எழுதுவோம். மொத பரீட்சை ஒன் வேர்ட்ல இருந்து ஆரம்பித்தேன், கிரகம் பிடிச்ச மாதிரி ஆகிப்போச்சுடா, விளங்காம ஆகிப்போச்சு, ராசி இல்லடா, ரைட்டா. இன்னைக்கு எக்ஸாம் என்ன பண்ணுவோம்? நேராக பேராகிராஃப் போயிடுவான். பத்து மார்க் கொஸ்டின் போயிடுவோம். பத்து மார்க்கில் போனோம்னா அங்கேயும் பார்த்தா எக்கு தப்பா கேள்வி கேட்டு வச்சிருப்பாங்க. எங்கிட்டு தான் போகிறது? அப்புறம் ஊடால இருந்து போக முடியும். கொஸ்டினை பார்த்தாலே நமக்கு நிம்மதி கெட்டு போயிடும், பயமாக இருக்கும், மறந்துடும். தெரிஞ்சது மட்டும் எழுதுவோம் நினைப்போம், எல்லாமே மறந்துடும். ஆனால் எக்ஸாம்களில் போய் உட்காந்து உங்களுக்கு தெரிஞ்ச காரியங்களெல்லாம் எழுதிட்டு அப்புறம் தெரியாத காரியங்களை கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் ஜெபம் பண்ணணும்னு சொன்னோன்னா நீங்கள் அங்கே முழங்கால் போட்டெல்லாம் ஜெபம் பண்ண முடியாது, அப்படி தானே? முழங்கால் போட்டு ஜெபம் பண்ண முடியாது. அங்கே போய் உட்காந்துட்டு கொஞ்சம் பைபிளில் ஒன்று போட்டிருக்குது, ஆவியானவர் நினைப்பூட்டுகிற ஆவியானவர், தெய்வம் நினைப்பூட்டுவார்னு ஒரு வசனம் இருக்கு. நினைப்பூட்டுகிற ஆவியானவர். அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் படிக்காத பகுதியில இருந்து, அதாவது நீங்கள் படித்த பகுதி தான், அது மறந்துருச்சு. அப்போ அதை சரிப்படுத்த என்ன பண்ணலாம்? அங்கே போய் உட்காந்துட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் என்ன பண்ணணும்? கொஞ்சம் அப்படியே அசைப்படணும். ஆண்டவரே, இந்த இந்த கொஸ்டின் நான் படித்தேன், என்னுடைய ஆன்சர் எனக்கு தெரியும், இது கூட லெஃப்ட் சைடு தான் அந்த பதில் இருக்குன்னு நினைக்கிறேன், என்னுடைய புக்கினுடைய இடது பக்கம்தான் அந்த ஆன்சர் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? இது எத்தனாவது பாடத்தில் வருது? ரெண்டாவது பாடம். ரெண்டாவது பாடம் இப்படி அதை நீங்கள் வீட்டில் படித்ததை திரும்ப அப்படியே ஞாபகப்படுத்தணும். ரெண்டாவது பாடத்தில் முதல் எடுத்தோன்னே இப்படி வந்துச்சு, அப்புறம் ரைட் சைடு இது வந்துச்சு, அப்புறம் திரும்ப அடுத்த பக்கம், திரும்ப அடுத்த பக்கம், திரும்ப அடுத்த பக்கம். ஆ அந்த ரெண்டாவது பாடம் முடிகிற இடத்துல தான் இந்த ஆன்சர். அப்படியே நீங்கள் படித்ததை ரீகால் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே பையன் என்னத்துக்கு வந்துடும்? ஞாபகத்துக்கு வந்துடும். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? ஆண்டவர்கிட்ட கேட்க, நான் படித்த ஆண்டவரே மறந்துருச்சு, ஞாபகப்படுத்துங்க ஆண்டவரே அப்படின்னு சொன்னால் எக்ஸாம் ஹாலில் ஆண்டவர் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவார். அப்படி ஞாபகப்படுத்தும் போது அப்படியே ஒவ்வொரு பகுதி நீங்கள் படிச்சீங்களே, நான் அதான் சொல்கிறேன், நீங்கள் படிக்கிறது கூட நான் அந்த பாடம் எங்கேருந்து படித்தேன்? எங்கள் வீட்டில் அந்த அந்த முக்கில் இருந்து படித்தேன், அந்த ஓரத்துலேருந்து படித்தேன், இல்லை வந்து எங்கள் வீட்டில் வராண்டாவில் உட்காந்து படித்தேன், சோஃபாவில் உட்காந்து படித்தேன். இதை கூட ஞாபகப்படுத்தி அப்படி கொண்டு வந்துட்டீங்கன்னா பைய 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 நீங்கள் படித்த அத்தனையும் ஞாபகத்துக்கு வந்துடும். ஈஸியாக எழுதிடலாம். சரிங்களா? நிச்சயமாக முடியும். அதனால ஞாபகத்தை கடவுள் தர்றாரு. இது மாத்திரமல்ல, அங்கே போய் எக்ஸாம்களில் உட்காந்து மனசுக்குள்ள ஒரு சின்ன ப்ரேயர், ஆண்டவரே நான் படித்தேன், எனக்கு மறந்து போச்சு, ஞாபகப்படுத்துங்க ஆண்டவரே, நான் இன்னும் இவ்வளோ மார்க்கு, நான் ஒரு மூணு நாலு கொஸ்டின் பத்து பத்து மார்க்காக இருக்குது, எப்படியாவது எழுதணும், படித்த ஞாபகப்படுத்த. சில பேருக்கு வந்து பார்த்தீங்களா அந்த முதல் வரி ஞாபகம் வந்துருச்சுன்னா சட சட சடம் எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துடும். அப்படிதானே? அப்படிதானே இல்லையா? முதல் வரி முதல் வரி மட்டும் சொல்லிட்டா போதுமே, யார்கிட்ட போய் கேட்க முடியும்? பக்கத்தில் sir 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 supervisor sir, இந்த முதல் வரி மட்டும் அந்த பிள்ளையை சொல்ல சொல்லுங்கள் சார். சொல்ல முடியுமா? சொல்லுவாங்களா?
எந்திரிச்சு போ அப்படின்ட்டுவாங்க. அங்கே எனக்கெல்லாம் எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்துருக்கும் போது வர்ற ஆள் வரும்போது நினச்சிருவோம், ஓ ரைட்டரா அந்த பேரிக்க மண்டை தான் அன்னைக்கு அப்படியே அப்படி ஒவ்வொரு கிண்டல் பண்ணுவாங்க, பேசுவாங்க, பயமாக இருக்கும். இந்த சார் பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கார். சில சார்லாம் பார்த்தா ஹைட் வெயிட்டாக பயங்கரமாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தா ரொம்ப குழந்தை மாரி. சரிப்பா ஸ்குவாடெல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க, நீங்கள் கொஞ்சம் அப்படி ப கொஞ்சம் கேட்டு பக்கத்தில் ஏதாவது வந்து ச- இது பண்ணிக்கோங்க, நீ பிழைச்சிட்டு போங்க அப்படின்ட்டு சில பேர் அப்படி கொஞ்சம் ஓரம் அடிப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? எங்கள் நான் படித்த ஸ்கூலில் அப்படிலாம் இருந்திருக்காங்க. ஸ்குவாடெல்லாம் வந்துட்டு போயிட்டாங்கப்பா அப்படிம்பாங்க. நீங்கள் ரைட்டுப்பா, கொஞ்சம் தம்பிகளை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு ஒரு கோடு ஒரு சிக்னல் கொடுப்பாங்க. அப்போ எனக்கு தோணும், அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த படித்த பையில ஃபுல்லாக ஒன் வேர்டாக கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. நான் இங்கே ஒன் வேர்டில் பத்து மார்க்கே தெரிலடா, பதினஞ்சு மார்க்கே தெரிலடா, அஞ்சு மார்க்கு தெரிலடா, இவங்க ஒன் வேர்டுக்கு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஒன் வேர்டுக்கு எப்படி இருக்கு யோசிச்சு போகிறேன். அவங்கெல்லாம் அந்த படிப்பாளி ஃபுல்லாகவே கச்ச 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 கச்ச. நான் இப்போ நினைப்பேன், சார் அப்படியே அந்த புக்கை என் கையில் எடுத்து கொடுத்துருங்க சார், கொஞ்ச நேரம் என்ன பண்ணிடுறேன் பார்த்து சல் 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 சல்னு எழுதுறேன் சார். அது படித்தவன் லைட்டாக அப்படி கேட்டுக்கிறோம், அவ்வளோதான். நான் பத்தாம் கிளாஸ் வரை ரொம்ப நல்லா படித்தேன். கணக்கு படத்தில் நூறு மார்க் எடுத்தேன், நூறுக்கு நூறு மார்க் எடுத்தேன். அப்புறம் பதினொன்று பன்னெண்டு போச்சு. பதினொன்று பன்னெண்டு தான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஆயிடுச்சு. அகாடமிக்கலி பூர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, ஒன்றுமே சுத்தமாக இல்லை.